அதாவது திண்ணையில் உட்காந்து திடுக்குன்னு யோகம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு வருதுங்க.
ஆதாம் ஏவாளுடைய ஆப்பிளில் தொடங்கி இன்னைக்கு ஆப்பிள் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வரைக்கும் அப்டேட் ஆகாத ஒரே விஷயம் காதல் மட்டும்தான்.
சொத்து வாங்குறது ரெண்டு தன்மை இருக்குது. ஒன்று வாங்கணும், வாங்கினது நிலைக்கணும். இது ரெண்டு தன்மையை நம்ம பார்க்கணும். வந்து
இப்போ இந்த உலகம் சுற்று ராசிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைரெக்டாக புக் பண்ணுங்கள். எந்த நாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ, எந்த மாநிலத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ கட்டாயமாக நீங்கள் செல்வீர்கள்.
ஆனால் சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருந்தாலும் கண்டிப்பாக என்ன ஆகும், உங்களுக்கு பிரேக்கப் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது.
எங்கள் வாழ்க்கையில் உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது, நாங்கள்லாம் இன்னும் இருக்குமா இல்லையா, ஏன் பிறந்தோன்னு கேட்ட ராசி. இந்த ராசிக்கு குரு பலன் வருது.
ஆஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டுல எந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட் தான் பார்க்க போறோம். இந்த செக்மெண்ட்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியில பங்கேற்க வந்திருக்கும் பிரபல ஜோதிடர்களை முதல்ல வரவேற்றலாம். முதலாவதாக Indo modern astrologer Balu Anand அவர்கள், genetic astrologer Sri Subam doctor Vijayakumar அவர்கள், ஜோதிட சாம்ராட் திண்டுக்கல் ஹரிஹரா சர்மா அவர்கள், ஜோதிட ஆசிரியர் டி ஜே சுந்தரபாண்டியன் அவர்கள். பாலு ஆனந்த் சார், உங்களுக்கான முதல் கேள்வி இந்த செக்மெண்ட்ல என்ன வரப்போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ஆண்டுல எந்த ராசிக்காரங்களுக்கு வந்து லவ் வந்து சக்சஸ் ஆக போகுது அப்படிங்கிற பத்தி பார்க்கலாம் சார்.
காதல் ஆசை யாரை விட்டதோ அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் எந்தெந்த ராசிக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஏன் அப்படின்னா ஆதாம் ஏவாளுடைய ஆப்பிளில் தொடங்கி இன்னைக்கு ஆப்பிள் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வரைக்கும் அப்டேட் ஆகாத ஒரே விஷயம் காதல் மட்டும்தான். அப்படிப்பட்ட காதல் எந்தெந்த ராசிக்கு இவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் எடுத்தனே விருச்சிக ராசி அன்பர்கள், இவங்களுக்கு வந்து காதலிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க, காதல் ஆசை அப்படியே துளிர்க்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க. இவங்க மூணு பேர்த்துக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதலிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து செகண்ட் பாசிபிலிட்டிஸ், அவங்க மட்டும்தானா எங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கான ஒரு செகண்ட் பாசிபிலிட்டி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு காதலிக்கக்கூடிய யோகம் இப்போ வருது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களை பற்றி அடுத்த ஒரு விஷயம் சொல்கிறேன். இருந்தாலும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு காதல் அப்படிங்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கும் காதலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கதவை தட்டும் அப்படின்னே சொல்லலாம்.
சார், லவ்ல சக்சஸ் பார்த்துட்டோம். இந்த ஆண்டுல யாருக்கெல்லாம் பிரேக்கப் ஆக போகுது சார்?
இது நல்ல கேள்வின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ராசிக்காரங்களை என்ன திட்ட மாட்டீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் சொல்கிறேன். ஏன்னா நான் சிம்மத்தை சொல்கிறப்பே சொன்னேன், உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஆனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு அந்த வாய்ப்புகள் இருந்தாலும் கண்டிப்பாக என்ன ஆகும், உங்களுக்கு பிரேக்கப் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர் இருப்பாங்கல்ல, அவங்க ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. புரிதல் இல்லாமல் போகும், அப்பப்போ ஈகோ கிளாஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பிரேக்கப்பில் உள்ளே கோ போகக்கூடிய ராசியில் முதல்ல இருக்கிறது வந்து சிம்ம ராசிக்காரங்க. அடுத்து இந்த லிஸ்ட்டில் யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்க கொஞ்சம் கோபம் இந்த மாதிரியான விஷயம், முன்கோபம் அதிகமாக வரும். நீங்கள் இதே விஷயத்தை காதலுக்குள்ளாக கொண்டு போனீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக இந்த வருஷம் உங்களுக்கு பிரேக்கப் அப்படிங்கிறது இருக்கும். இது நான் சொல்லலை, கட்டம் சொல்லுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து இருக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எமோஷ்னலாக இன்ஸ்டேபிள் ஆகி உங்கள் பார்ட்னரையும் எமோஷ்னலாக இன்ஸ்டேபிள் ஆக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு டவுட்டை வர வச்சுட்டு கடைசியில் என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா, நம்ம உண்மையாலே தான் காதலிச்சோமா, இத்தனை வருஷம் காதலிச்சிருப்பீங்க, ஆனால் கடைசியில் உங்களுக்கு ஒரு டவுட் வர ஆரம்பிக்கும். அதனால் பிரேக்கப்புக்கு போகக்கூடிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க. இந்த மூணு பேருக்குமே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், காதலிக்கிறது தப்பு இல்லை, ஆனால் யாரை காதலிக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்து காதலிங்க. அதே மாதிரி புரிதல், அன்பு, இந்த விஷயம், சகிப்புத்தன்மை, இந்த மூணு இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த காதல் அப்படிங்கிறது வெற்றி பெறும். அதனால் நீங்கள் காதலிக்கிற நபராக இருந்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக சிம்மம், மேஷம், அதுக்கப்புறம் தனுசு, இந்த ராசிக்காரங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. வாழ்க்கையில் விட்டு கொடுத்தோர் என்றைக்குமே கெட்டு போக மாட்டாங்க. லவ்வில் பிரேக்கப் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த உறவுகளை தக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா விட்டு கொடுத்து போகிறது நல்லது.
சுபம் விஜய் சார், உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல யாருக்கெல்லாம் புது பணக்காரங்க ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
வணக்கம். இந்த புது பணக்காரங்களை பற்றி கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக ஒரு அஞ்சு ராசிக்கு அதீத வாய்ப்பு. அதில் மூணு ராசி ரொம்ப நல்லாயிருக்கு, ரெண்டு ராசிக்கு சான்சஸ் இருக்குது, மிஸ் பண்ணிட வேண்டான்னு. அதாவது திண்ணையில் உட்காந்துனுக்கு திடுக்குன்னு யோகம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு வருதுங்க. அதை நிச்சயமாக பயன்படுத்திக்காங்க. அதில் முதல் ராசியாக இங்கே இருக்க போது பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இந்த ராசிக்கு உங்கள் ராசி ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்தில் தனயோகங்கள், தன விருத்திகள் அபரிவிதமாக இருக்குது. அதில் குறிப்பாக ஏழாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியாக வந்து இந்த ராசிக்கு உட்கார்றார். அது சொல்லவா வேணும், வாய்ப்புகள் அள்ளி குளிக்கும். இதில் நகை, பொன், பொருள் சேர்க்கைக்குண்டானதாக இருக்கும். ஏன் இப்போ நடக்குதுன்னா போன வருஷம் வாங்கின அடின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள். கையிருப்பு கரைந்தது ராசின்னு கேட்டால் மிதுனம் போன வருஷம் சொன்னோம். இப்போ கையிருப்பு உண்டு, அடகு வைத்த பொருட்களை மீட்கக்கூடியது. அப்படியே மீட்டது இப்போ வண்டி, வாகனம், இடம், சொத்து அந்த மாதிரி அதீதமாக போயிட்டுருக்க ஆப்ஷன் உண்டு. இப்போ தொழில் வளமும் வேலைவாய்ப்பும் இரண்டென இந்த ராசிக்கு அதிகமாக இருக்குது. அப்போ இந்த ராசி புது பணக்காரங்கள நிரந்தர பணக்காரங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா துலாம் ராசி தொட்டதெல்லாம் துலங்க போதுங்க. இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம், பார்வை சுப பார்வையாக இருக்குது. அப்போ குரு பகவான் இவர் ராசிக்கு நாலாம் இடத்துலும் இருக்குது. வேலை, பொன், பொருள், பொருளாதாரத்தில் அவ்வளவு. இந்த ராசிக்கு போன வருஷம்லாம் விரைய செலவு கொஞ்சம் நஞ்சம் நடக்கலை. முதல்ல விரயம் நிற்கிறதே இவங்களுக்கு பணக்கார ஆக அம்சம். இவங்க எங்கேயோ தொலைதூரமாக ஒரு இடமோ பொருளோ வாங்கி போட்டிருப்பாங்க, அப்படியே விலையேறிடும். அடகு வைத்த நகையை மீட்பாங்க. மீட்டு பார்த்தா எஸ்டிமேஷன் பெருசாக இருக்கும். அப்போ நகையை அவசரப்பட்டு வித்துறாதீங்க. நகையை தயவுசெய்து மீட்டுக்கங்க. மீட்டு அந்த நகை எஸ்டிமேஷன் பாருங்கள், இன்னும் பெருசாக இருக்கும். இவங்களுக்கு வேலை வாய்ப்பில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் நிச்சயமாக பொருளாதார தன்னிறைவு அதிகமாக இருக்குது. பத்தில் குரு பதவி மாற்றம் சொல்லணும், பதவி போகும்னு சொல்லலாம். இங்கே பதவி மாற்றம் என்ன பதவி அப்படின்னா, ஏழையாக இருந்தவங்க பணக்காரராக மாறுறது, கடன்காரனாக இருந்தது கடன் கொடுக்குற அளவுக்கு மாறுறது, அது இந்த துலாத்துக்கு இருக்குது. அடுத்த ராசியாக கும்பராசி. இது கட்ட வைக்கும்போதே சொல்லுவீங்க, சார் எங்களுக்காக சொல்கிறீங்க, நிஜமாவாக சொல்கிறீங்கன்னதுக்கு. ஏன்னா போன வருஷம் இந்த ராசிக்கு படாத பாடு, மனக்குழப்பம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, விரைய செலவு இல்லை, கதவை தட்டாத கடன்காரனாக இருந்தது இந்த கும்பராசிங்க. எத்தனை பேர் சொல்லியாச்சு. விரைய செலவு, நகை தொலைத்தது நடந்தது, அதுவும் இல்லாமல் மருத்துவ செலவு பண்ணது, இந்த இடம் வீடு வாங்கி அப்படியே என்னது, அது குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் போட்ட அப்படியே இறங்கியிருக்கும். அது அந்த வெள்ளி வாங்கிய ரேட்டை குறைஞ்சது பாருங்கள். அனுபவிச்சதெல்லாம் எல்லாம் இந்த கும்பராசி குடும்பங்கள் தான். இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் குரு சுப பார்வையாக பார்க்குறார். ரெண்டாம் இடத்தில் சனியும் குருவும் சேர்ந்து பார்வை செலுத்தும் போது ஒரு சம்பவம் நிர்ணயிக்கும். அது என்னென்னா, வேலை ரீதியாக, குடும்ப ரீதியாக, பொருளாதார ரீதியாக அப்படியே அப்லிஃப்ட் ஆகும். பெஸ்ட்டு விரயங்கள் குறைகிறது, மருத்துவ செலவு குறைகிறதே இந்த ராசிக்கு அபிதமாக இருக்கிறது. ஸோ இந்த ராசியில் ராகு பகவான் இருக்காரா? ராகு இப்போ பாசிட்டிவாக மாறிடுவார். எப்படின்னா, நல்ல சிந்தனை, பிரம்மாண்டமான விஷயங்கள் அப்படியே அப்லிஃப்ட் பண்ணி இந்த ராசிக்கு மிகுந்த யோகத்தை கொடுத்துருவார். அப்போ வண்டி வாகனம், இதில் குறிப்பாக எலக்ட்ரிக் சாதன வாகனங்கள் வாங்கணும் இந்த ராசிக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், நிச்சயமாக உண்டு. வீடு நான் வாங்க மாட்டேனா, ஒரு கைப்படி நிலமாக எனக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி தவிக்கிற ராசியாக இருக்குங்க. நிச்சயமாக ஒன்று, கவனமாக பாருங்க, நிச்சயமாக அந்த வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக கடகராசி. இந்த கடகராசிக்காரங்க குடும்ப நபர்களுக்கு செலவினங்கள் அதிகமாக இருந்தது. உங்கள் ராசிக்கு வரும்போது கஜகேசரி யோகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவார். இப்போ வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், இதில் ஒரு சூட்சம் இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கிறது கூட உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும் தான் கரெக்டான வார்த்தை. அப்போ குடும்பத்துக்கு பணம் வந்தாலே உங்களுக்கு வந்துடும் இல்லையா? அப்போ யாராவது தொழில் சம்மந்தப்பட்ட தொடங்கணும், பெருசு லெவலில் வரணும்னா உங்கள் குழந்தைகள் பேர்லையோ, உங்கள் பார்ட்னர் ஆணாக இருந்தால் குழந்தைகள் பேரில், இல்லை அவங்க மனைவி பேரில், இந்த மாதிரி லைஃப் பார்ட்னர் பேரில் போட்டு பண்ணுங்கள், நிச்சயமாக உண்டு. இங்கே குரு அதிசாரமாக சிம்ம ராசிக்கு செல்வாருங்க. அப்போ வரும் பாருங்கள் ஒரு லாட்ரி யோகம் மாதிரி. அதுக்காக கேரளா பக்கம் போய் அதிகமாக லாட்ரி வாங்க வேண்டாம். அது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியான ஜாபு கிடைக்கும் இந்த ராசி. கவனமாக தவற விடாமல் இருக்க வேண்டிய ராசி இந்த ராசி. அடுத்து முக்கியமான இன்னொரு ராசி இருக்குது, விருச்சக ராசி. எங்கள் வாழ்க்கையில் உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது, நாங்கள்லாம் இன்னும் இருக்குமா இல்லையா, ஏன் பிறந்தோன்னு கேட்ட ராசி. எங்களை எந்த சேனலில் பேசலாம் கமெண்ட் இதாக தான் வரும். இந்த ராசிக்கு குரு பலன் வருது. நீச்சம் பெற்ற சந்திரன் இப்பொழுது குரு முழு சுபர் பார்வையால் அவ்வளோ அபிவிருத்தி ஆகுதுங்க. இந்த ராசிக்கு என்ன ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு மைண்டு கான்ஃபிடென்ட் வருது, ஜெயிக்க முடியும் நம்பிக்கை வருது. இதனால் பொருளாதாரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள். இவங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடச்சிட்டா இப்படி இருக்கும். அது இல்லாமல் குடும்பத்தில் தந்தை மகன் அந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய அதனால் விரைய செலவு இருந்தது. இப்போ செலவை குறைக்கிறார். இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாம் நிறையா கிடஞ்சு, அதாவது லட்சாதிபதி கோடீஸ்வரராகக்கூடிய யோகமாக இருக்குது. இவங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய அம்சமாக இருக்கிறது. ஒரு சில இடம் நிலம் வாங்கி போடுங்க, நிச்சயமாக இருக்கும். நாலாம் இடத்துல ராகு இருக்குதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு அப்ளை பண்ணிடுவார். அது பைபாஸ் ரோடை ஒட்டி இதெல்லாம் உங்களுக்கு இடம் இடம் அமையக்கூடிய அம்சமாக இருக்குது. தலைமை தாங்கும் பண்பும் உண்டு. ஆக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி இந்த ராசிகளுக்கு இருக்குது.
ஹரிஹர சர்மா சார், உங்களுக்கான கேள்வி வந்து இந்த ஆண்டுல யாரெல்லாம் சொத்து வாங்கக்கூடிய ராசிகள்னா நீங்க என்ன சொல்வீங்க சார்?
இந்த வருஷம் யாரெல்லாம் நல்லா சொத்து வாங்குவாங்க அப்படிங்கிறத பற்றி கேட்டிருக்காங்க. இந்த சொத்து வாங்குறது ரெண்டு தன்மை இருக்குது. ஒன்று வாங்கணும், வாங்கினது நிலைக்கணும். இது ரெண்டு தன்மையை நம்ம பார்க்கணும். அது அந்த மாதிரி தன்மைகளை பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஒரு அற்புதமான ராசிகளை நம்ம சொல்லப்போனால் முதல்ல வரக்கூடியது கடகம். ஏன் கடகம் அப்படின்னு சொன்னால், இந்த வருஷம் ஆரம்பத்திலேருந்து, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம் வந்து மிதுனத்தில் தான் குரு சஞ்சரிச்சுக்கிட்டு இருப்பார். அப்போ வந்து கடகத்துக்கு அது வந்து இது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கும் போது என்ன, சுப விரயம் ஆவதற்கு உண்டான ஒரு தன்மையை அது உருவாக்கி கொடுத்துரும். அப்போ நீங்கள் எதை செஞ்சாலும் அதில் ஒரு சுபத்தன்மையை நீங்கள் கொண்டு வரணுங்கிறத மைண்டில் செட்டப் பண்ணிக்கிட்டு ஒரு ஆர்னமெண்ட் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இன்வெஸ்ட்மெண்ட் எதாவது பண்ணுறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் பண்ணலாம் இந்த ஆறு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் அதிசாரமாகி போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் கடகத்துக்கே திரும்ப வருவார். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடகத்துக்கே வருவார். அப்போ அந்த ஜென்ம குருவாக செயல்படும் போது இந்த நாலு மாதம் வந்து ப்ராப்பர்ட்டி விஷயத்தை நீங்கள் அதிகமாக கை வைக்கக்கூடாது, பேராசைப்படக்கூடாது. நமக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இல்லைமா இருந்துடக்கூடாது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அந்த ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருந்து முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் தானாக சிம்மத்துக்கு தான் போகும். சிம்மத்துக்கு போனாலும் உங்களுக்கு பாசிட்டிவான பீரியடு தான். அப்புறம் அடுத்த வருஷம் குரு பயிற்சி ஆறு வரைக்குமே நீங்கள் அதை வந்து கேர்ஃபுல்லாக இருந்துப்பீங்க. ஆனால் அவசரப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சம்பாதிச்ச சொத்தை இழக்கிறதுக்கும் சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் வந்து கண்டிப்பாக இருந்து தான் தீரணும். அடுத்தது வந்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து தனுசு ராசி. இப்போ அதே மாதிரி தான் தனுசு ராசிக்கு வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே குருவோடைய பரிபூர்ண பார்வை விழுது. அந்த குருவோடைய ராசியும் தனுசு ராசி தான்.
ஸோ அதனால் வந்து இது வரைக்கும் இந்த அதிசாரமாய் குரு போனதுனால ஏற்பட்ட விளைவுகள் வந்து திரும்ப நீங்கள் மீண்டு வந்து அந்த சொத்துக்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மையை வந்து குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். எந்த ஒரு கிரகமே பயிற்சியை போகிறதுக்கு முன்னால் சில நற்பலன்களை செஞ்சுட்டு தான் போகும். அந்த தன்மையை வந்து தன்னோட சொந்த ராசிக்கே அவர் அது மாதிரி பண்ணுறது நல்ல விஷயம். அதே சமயத்தில் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாவது ராசி இருக்கிற ராகு, அந்த மூன்றாவது ராசி ராகு என்னென்னா ஒரு முயற்சி, ஒரு வீரியம், ஒரு உத்வேகம், இதெல்லாம் தரக்கூடியவர் ராகு பகவான் தான். அப்போ வந்து உங்களோட முயற்சியில் வந்து ஒரு தீவிர சிந்தனையோடு செயல்பாடு இருக்கும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி பெற்றே தீரணும் இருக்கும். ஆனால் என்ன நீங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய உங்கள் தனத்தாரை நட்சத்திரத்தை சந்திக்கக்கூடியவங்க உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு இப்போ மூலம் அப்படின்னா பூராட நட்சத்திரக்காரங்களை பக்கத்தில் வச்சுக்கணும், பூராடம்னா உத்திராட நட்சத்திரக்காரங்களை பக்கத்தில் வச்சுக்கணும், உத்திராடம்னா திருவோண நட்சத்திரக்காரங்களை பக்கத்தில் வச்சுக்கணும். இவங்களை நீங்கள் சப்போர்ட்டிவாக செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அருமையான உங்களை சொத்துக்களை கண்டிப்பாக உங்களால் பாதுகாக்க முடியும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர ராசி. இப்போ மகர ராசியில் வந்து குரு வந்து சாரா நிவர்ச்சியை மிதுனத்திலிருந்து மாறி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வந்து கடகராசிக்கு வந்துடுவார். அப்போ கடகராசிக்கு வந்த பிறகு அது தன் தனுசு ராசிக்கு குடும்பஸ்தானத்தை வந்து அவர் பார்க்குறார். அதான் மகர ராசியை அவர் பார்க்குறாரு. அப்போ மகர ராசிக்கு பார்க்கும்போது என்ன, மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தின் குருவோட ஏழாம் பார்வை வந்து ரொம்ப விசேஷமான பார்வை. எந்த கிரகத்துக்குமே ஏழாம் பார்வை அற்புத நற்பலன்களை தரும். ஆனால் குருவோட ஏழாம் பார்வை வந்து ரொம்ப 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 விசேஷமான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இந்த காலகட்டத்தையும் நீங்கள் அதுக்கு உண்டான அந்த சொத்துக்களை வாங்குறதுல கொஞ்சம் தீவிரத்தை காட்டினீங்க அப்படின்னு சொன்னால், ஆனால் ரெண்டில் ராகு இருக்கிறான், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பேச்சு உங்கள் பேச்சால் தான் உங்கள் சொத்து உங்கள் கையை விட்டு போகுமே தவிர அது கிரக ரீதியாக ஒன்றும் ஆகாது. நீங்கள் தாறுமாறமாக பேசுனீங்கன்னா பேச வச்சிடும் ராகு. அப்போ வந்து நம்ம மைண்ட் கண்ட்ரோலிங்கோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்கு அற்புதமான ஒரு ராசி. அதுக்கு அடுத்தது வந்து கும்பராசி. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இப்போ வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிதுன ராசியிலேருந்து பாக்கிய பார்வையாக பார்க்குறான். அப்போ பாக்கிய பார்வையாக பார்க்கும்போது உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அதை யார் விலைக்கு வாங்குறதுங்கிற ஒரு சப்ஜெக்ட் வரும். அப்போ வா யார் விலைக்கு வாங்குறதுன்னு நினைக்கும்போது அதை நீங்களே வாங்குங்க. நிச்சயமாக அது உங்கள் பாக்கியத்தில் கண்டிப்பாக அது உங்களுக்கு அமையும். எல்லோரும் விட்டு கொடுத்துருவாங்க, சரி அவரே விற்றுட்டு போடணும்பா, எப்பா ஒரு ஐம்பது லட்ச ரூபா அவர் தான், நீ ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இறங்கி வர்றாங்க சொத்து பிரச்சனை இருக்கும் பட்சத்தில். அதே சமயத்தில் இந்த குரு பகவான் வந்து சிம்ம ராசிக்கு போவாப்புல. அந்த சிம்ம ராசிக்கு போகும்போதும் அதை கரெக்டாக வந்து அங்கே வந்து ஏழாம் பார்வையாக உங்கள் கும்பராசியை பார்ப்பதனால் இந்த காலகட்டங்களையும் நீங்கள் வந்து உங்கள் சொத்தை வந்து காப்பாற்றிக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. வந்து இந்த கேப்பில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இருக்குது. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஒரு காலகட்டங்கள் இருக்குல்ல, அந்த காலகட்டங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். அந்த மாதிரி இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா இந்த நாலு ராசிக்காரங்களையும் தனுசு, கடகம், மகரம், கும்பம் இவங்கள் இந்த வருஷம் ப்ராப்பர்ட்டியை நிறைய வாங்குவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதை பாதுகாக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா, இந்த சொன்ன தேதியெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த காலகட்டம் எச்சரிக்கை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சொத்தை உங்களால் பாதுகாக்க முடியும்.
சுந்தரபாண்டியன் சார், உங்களுக்கான கேள்வி. இந்த உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல உலகம் சுற்றும் ராசிகள் அப்படின்னா யார் யார் சார்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலகம் சுற்று ராசிகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போ இந்த உலகம் சுற்று ராசிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம கிரகங்களை வச்சு பார்க்கும்போது குரு பகவானை தான் மெயினாக எடுத்துக்கிறோம். ஸோ குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி குரு பகவான் மிதுனத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம், அதாவது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட ஜூன் மாதம் ஸ்டார்டிங் வரையும் என்ன பண்ணுறாருன்னா குரு பகவான் மிதுனத்தில் இருப்பார். அப்புறம் குரு பெயர்ச்சி ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி ஏற்படுது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ஒரு அக்டோபர் முப்பத்தொன்னாந்தேதி வரையும் இருப்பார். அதுக்கப்புறம் அதிசாரமாக அவர் சிம்மராசி போவார். ஸோ அந்த குருவோடைய பார்வைகள் எங்கெங்கே பன்னெண்டாம் இடத்துல உழுதோ, ஸோ அதன் அடிப்படையிலையும் மற்ற கிரகங்களுடைய ஒரு கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையிலும் இப்போ இந்த ஊர் சுற்றும் ராசிகள், அதாவது மகிழ்ச்சிக்காக தன்னுடைய வேலைக்காக, ஏன்னா ஊர் சுற்றுறதுலேயே ரெண்டு மூணு விதமான வகை உண்டு. உலகம் சுற்றுறது, ஊரை சுற்றுறது, எல்லாமே ஒன்று தான். ஸோ இடம் விட்டு இடம் வந்து தன்னுடைய பொருளாதார தேவைக்காகவோ அல்லது மகிழ்ச்சிக்காகவோ பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ராசிகள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் கணித்த கணிப்பில் ஃபஸ்ட்டு வர்றது நம்மளுடைய மகர ராசிக்காரங்க. செம்மையாக சுற்ற போகிறீங்க. சும்மா ஒரு இடத்துல இருந்தெல்லாம் இனிமேல் வேலை பார்க்க தேவையில்லை. நீங்கள் விருப்பப்படுற நாடுகளுக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் மகர ராசிக்கு இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் ஸ்டார்டிங்குள்ளே உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு அந்த ஊருக்கு போயிருங்க. சும்மா அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் எவனுக்காண்டி நீங்கள் யோசிக்காதீங்க. உங்கள் மனசு சொல்கிறத கேட்டு டைரெக்டாக புக் பண்ணுங்கள். எந்த நாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ, எந்த மாநிலத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ கட்டாயமாக நீங்கள் செல்வீர்கள். அது கோச்சார கிரகம் உங்களை செல்ல வைக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. இது மகிழ்ச்சியாக பொருளாதாரமாக நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசி. நம்ம விருச்சக ராசியை காட்டினோடனே அண்ணன் சொன்ன மாதிரி சொல்லுவாங்க, ஏங்க செலவு கூட காசு இல்லைங்க, சாப்பிட கூட காசு இல்லைங்க, நான் என்ன பண்ணனே தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன், நான் ஊர் சுற்றுவேனா உலகத்தை சுற்ற போகிறேனாக்கும் அப்படின்னு கேள்வி கேட்பீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது இருக்கிற இடத்த விட்டு பறக்கக்கூடிய விஷயங்கள் எப்போ நடக்கும்னா, நம்மளால் சில விஷயங்களை தாங்க முடியாத சூழ்நிலை வரும்போது நடக்கும். ஸோ அதே சூழ்நிலை இருக்கிற உங்களுக்கு உறுதியாக ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. அந்த வாய்ப்பை வச்சு நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா கட்டாயமாக வெளிநாடு சுற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் இரண்டாம் இடத்தில் நீங்கள் தான் இருக்கீங்க. அதனால் கவலைப்பட வேண்டாம். பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கோங்க, அல்லது பக்கத்தில் உள்ள மாநிலத்துக்காச்சும் ஃப்ளைட்டில் போயிட்டு வாங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அதுக்கு அடுத்தபடியாக மீன ராசி.
மீனராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிட்டத்தட்ட ஜனவரி முதல் ஜூனுக்குள்ளே கட்டாயமாக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஏன்னா ஜென்மத்தில் சனி அமர்ந்து வனவாசம் போகக்கூடிய விஷயங்கள்லாம் குரு மாதிரி தான் சனியும் இருக்கிற இடத்த விட்டு பறக்க விட்டுருவார். ஏன்டா வாழ்கிறேன்னா நினைக்க வச்ச சனி பகவான் இப்பொழுது உங்களுக்கு இந்த கிட்டத்தட்ட ஒரு ஜூன் மாதத்துக்குள்ளே வெளிநாடு யோகம் தருகிறார். நீங்கள் உறுதியாக வெளிநாட்டில் போய் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கலாங்கிறத உறுதியாக சொல்லலாம். அடுத்தடுத்து இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது ஜூனுக்கு அப்புறம், ஓகேவா? ஜூனுக்கு பிறகு யார் யாரெல்லாம் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, வெளி மாநிலத்தில் சென்று தன்னுடைய சந்தோஷத்தை செயல்படுத்துவதற்கான வாய்ப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடம் நம்ம ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட நிறைய மன அழுத்தத்தை சந்திச்சிட்டிங்க, போராட்டத்தை சந்திச்சிட்டிங்க. போதும், இருக்கிற இடத்த விட்டுட்டு ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போயிட்டு வாங்க. ஜூன் மாதத்துக்கு மேலே கட்டாயமாக நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் குரு பகவானுடைய செயல்பாடு மூலமாக உங்களுக்கு கிடைக்கிது. கட்டாயமாக வெளிநாடு போகலாம். அடுத்து ரொம்ப அதிகமாக ஃபேஸ்புக்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி எங்களுக்கு அதிகமாக ஆதரவு கொடுக்குற கடகராசி. அப்படியே கடகராசினாலே கடல் கடந்து சென்றால்தான் மிகப்பெரிய மகிழ்ச்சின்னு சொல்லுவோம். ஸோ அதே போல் இந்த ஜூன் மாதத்துக்கு மேலே நீங்கள் வெளிநாடு யோகம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்குது. காசு இல்லை, அது இல்லை, இது இல்லை, எதுவுமே வேண்டாங்க. உங்களுக்கு இறைவனுடைய அருளால் கட்டாயமாக இன்ப சுற்றுலா போகலாம், ஆன்மீக சுற்றுலா போகலாம், அல்லது வேலைக்காக வெளிநாடு போகலாம். இந்த மூணில் எதுக்காண்டி போகிறீங்கன்னு உங்கள் சுய ஜாதகம் முடிவு பண்ணும். அதுக்கடுத்தபடியாக அனைவருக்கும் பாடம் கற்பிக்கும் வாழ்க்கையிலிருந்து தன்னுடைய வாழ்நாளுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய தனுசு ராசி. நீங்களாம் ஆசிரியராக இருந்திருக்கீங்க. வாழ்க்கையில் எல்லாருக்குமே எல்லா விதமான அனுபவத்தை கற்றுக் கொடுத்த உங்களுக்கு இப்போ வெளிநாடு போகக்கூடிய யோகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக ஜூனுக்கு மேலே இருக்குது. ஓகேவா? நீங்கள் இது இந்த வட்டம் உறுதியாக மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் இடமிட்டு இடம் மாறுவது, வெளிநாடு சுற்றுப்பயணம் செய்வது மிகப்பெரிய அவசியம். மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க.
ரொம்பவே சிறப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த செக்மெண்ட்டை பார்த்தோம். இந்த செக்மெண்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஜோதிட ரீதியான ஆன்மீக ரீதியான பதிவுகளை பார்க்கறதுக்காக நம்ம ஆஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.